கேட்கிறார். என்ன வினா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஃப் பண்ணுமா? என்ன வினா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீங்க மூணு அனாதி நித்த பொருள்னு சொன்னீங்க. மூணு என்ன சொன்னீங்க? அனாதி நித்த பொருள். கேவல நிலையில உயிர் என்னவா நிற்கும்? ஆணவ மலமாவே நிற்கும். ஆணவ மலமாவே நிற்கும். சிவம் தன்னை காட்டாது நிற்கும். தன்னை காட்டாது நிற்கும். உயிர் அறியாமையில அறிவு இச்சை செயல் விளங்காம நிற்கும். இது என்ன நிலை? கேவல நிலைன்னு சொன்னீங்க. சரி, சகட நிலையில உயிர் ஆணவம் கண்மம் மாயை ஆகிய மூன்றோடு கூடி மயக்கத்துல நிற்கும். சிவம் தன் உபகாரத்தை செஞ்சாலும் நானே செய்தேன் என்று தன்முனைப்போடு நிற்கும்னு சொன்னீங்க. சரி, இப்போ அனாதி நித்த பொருள்னு சொன்னா அது எப்பவுமே இருக்கணுமா இல்லையா? அது தோன்றுவதும் இல்லை, அழிவதும் இல்லை. இந்த முத்தி நிலையில இந்த மூணும் என்னங்க என்னங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? மூணோட இருப்பை காட்டுங்க. மூணுக்கு இருப்பு இருக்கணுமா இல்லையா? சிவம் என்ன எங்க இருக்கும்? உயிர் எங்க இருக்கும்? பாசம் எங்க இருக்கும்? பாசம் எங்க இருக்கு? அந்த மூணு இருப்பையும் எனக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க என்று அடுத்த வினா கேட்கிறார். முத்திதனில் மூன்று முதலும் மொழியற்க. முத்திதனில் மூன்று முதலும் மொழியற்க. சரி, ஒரு பாட்டு நாற்பத்தி ஒன்பது. வாக்கு மனமிறந்த வான்கருணையாள ஒரு தாக்கரவே நிற்கும் தனி முதல்வ நீங்கா பதியனைப் போல் நித்தம் பசுபாசம் என்றாய் கதியினிடத்து மூன்றினையும் காட்டு. இறைவனுக்கு ஒரு அருமையான பேருங்க, வாக்கு மனம் இறந்த வான் கருணையாளன். குருநாதனை பார்த்து சொல்றார், அவன் யாருங்க? வாக்கு மனங்களுக்கு எட்டாதவன். வாக்கு மனங்களுக்கு எட்டாதவன். இது நம்ம நூல் ஆசிரியர் பேரு அதுதான். என்ன பேருங்க?
மனவாசகம் கடந்து
மன வாசகம் கடந்தார். மனதை கடந்தவர், வாசகத்தை கடந்தவர்.
வாச
அதேதான் இங்க வாக்கு மனம் கடந்த. இங்க சிவஞான போதத்துல இதுக்கு விளக்கம் சொல்லுவாரு. பாச ஞானத்தாலும் பசுஞானத்தாலும் பார்ப்பரிய பரம்பரன். இறைவனை பாச ஞானத்தால பார்க்க முடியாது.
பசுஞானத்தால பார்க்க முடியாது. பாசஞானம்னா என்ன, பசுஞானம்னா என்னன்னா ரொம்ப விரிவான செய்தி, விரிவான செய்தி. அது நம்ம என்ன செய்யணும், அடுத்த நூலில் தான் பார்க்கணும். இங்கே விரிச்சா சரி வராது. இருந்தாலும் ஒரு சும்மா ஒரு ஒரு புரிதலுக்காக சொல்லணும்னா, கருவிகளின் வாயிலாக அறிகிற ஞானத்துக்கு பாச ஞானம். கருவிகளின் வாயிலாக அறிகிற ஞானத்துக்கு என்ன பேரு?
பாசஞானம்.
பாச ஞானம். இப்ப நமக்கு அறிகிற ஞானமெல்லாம் என்ன ஞானம்?
பாசஞானம்.
பாச ஞானம் தான். ஏன்?
கருவி ஏதோ ஒன்று.
எல்லாமே இப்ப நம்ம கருவி வழியா தான் விளங்கிட்டு இருக்கு இல்லையா? எந்த கருவி?
கண்ணு, காது,
ஞானேந்திரியம். இப்ப நமக்கு அறிவுன்னு வந்தா எதனால வரும்?
ஞானேந்திர கருவி.
ஞானேந்திரியம். ஒண்ணு பார்த்து கேட்டு பரிசித்து ஒண்ணு நுகர்ச்சின்னா நமக்கு இந்த அஞ்சு வழியா தான் வரும். பார்ப்பதினாலே ஒரு அறிவு விளங்கும், கேட்பதினாலே ஒரு அறிவு, நுகர்வதினாலே. பூ வாசனையாக இருக்கிறதுன்னு என்ன செய்வோம்? நுகர்ந்து பார்ப்போம். நல்ல காட்சி கண்ணால பார்க்கிறோம், நல்ல செய்தி காதால கேட்கிறோம். இப்ப இந்த அஞ்சு பொறிகளின் வாயிலாகத்தான் நமக்கு அறிவு விளங்கும். இப்ப விளங்குறது அப்படிதான். அப்படி விளங்குனா அதுக்கு என்ன ஞானம்?
பாசஞானம்.
பாச ஞானம். கருவிகளின் வாயிலாக அறிகிற ஞானம் பாச ஞானம். பாச ஞானம். சரி, இந்த பாச ஞானத்தை விடணுங்கிற, பாச ஞானத்தை விடணும் அப்படின்னு என்னது? கண்ணு காதை போக எல்லாம் மூடி வச்சிட வேண்டியதான்.
ஓ,
எல்லாத்தையும் மூடி வச்சுட்டா பதிஞானம் வந்துருமானா? அது இல்லை.
செயல்படாது.
இந்த கருவிகள் வாயிலாக அறிவதை விட்டு நீங்கி இறைவன் உணர்த்த உணர்தல், இறைவன் உணர்த்த உணர்தல். இது நமக்கு சொன்னா கொஞ்சம் புரியறது கஷ்டம். ஒரு வரலாறு சொன்னா தெரியும். யாரு? ஞானசம்பந்த பெருமான். ஞானசம்பந்த பெருமான் மூன்று வயதிலே என்ன செய்தாருங்க? அங்கே பிள்ளையாராக நமக்கு குளக்கரையில அழுதாரு. பெருமான் பெருமாட்டியோட அங்க வானிலே தோன்றி என்ன செய்தாங்க? ஞானப்பாலை கூட்டினாங்களா இல்லையா? அப்போ அவர் பெற்ற அந்த ஞானத்தை ரொம்ப அழகா சொல்லுவார். என்னதுங்க? சிவ எண்ணறிய சிவஞான தின்னமுதம் குலைத்தருளி. சிவஞானத்தை பால்ல கலந்து யார் கொடுத்தாங்க?
அம்மை.
அம்மை கொடுத்தாங்க. என்னறிய சிவஞான தின்னமுதம் குலைத்தருளி உன்னடிசில் என ஊட்ட உமையம்மை எதிர்நோக்க கண்மலர் நீர் துடைத்தருளி கையில் பொற்கிண்ணம் அளித்து அண்ணலாரை அங்கு அழுகை தீர்த்து அங்கணனார் அருள் செய்தார். பெருமான் அருள் செஞ்சார். உடனே அவருக்கு ரெண்டு ஞானம் வந்துச்சு.
பரஞானம்.
அவருக்கு ரெண்டு ஞானம் வந்துச்சு. என்னதுங்க? என்ன என்னதுங்க?
பர
அங்க சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம்.
பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், ஓமையில்லா கலைஞானம், உணர்வறிய மெஞ்ஞானம். தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில். இந்த நாவில அந்த பால் ஒரு சொட்டு போய் பட்டுச்சுங்க. அம்மை கொடுத்த பால் அவர் நாவில பட்ட உடனே அவருக்கு பரஞானம் அபரஞானம் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஞானங்களும் விளங்கியது என்று சேக்கிழார் பெருமான் காட்டுறார். வயசு எத்தனைங்க? மூணு வயசு. மூணு வயசு. அவர் அப்பா சிவபாத இருதயர் வீட்டிலிருந்து கோயிலுக்கு வருகிற போது நானும் வருவேன் என்று மழலையில அந்த குழந்தை பேசுது. தெளிவா பேசல. எப்படி பேசுதுங்க? மழலை அப்படின்னு நானும் வருவேன் நானும் வருவேன். அந்த குழந்தை அந்த வாயில அந்த சொல்ல எப்படி வந்திருக்காது, முழுசா கூட வந்திருக்காது. மூணு வயசு குழந்தை எப்படி பேசும்? அப்படி பேசுற அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து குளக்கரையில உட்கார வைக்கிறாரு. இவர் தவம் அந்த அவ அகமரிச்சு தவ ஜபம் முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே பால் அங்க வாயில இருக்கு, குச்சியை வச்சு ஓச்சுகிறார். இலக்கண சுத்தமாக தேவாரம் பாடுகிறது அந்த குழந்தை. மூணு வயசுல அவருக்கு இலக்கணம் நீங்க தோடுடைய செவியன் எடுத்து பாருங்க. எதுகை மோனை சந்தி இலக்கணம் எங்கேயுமே ஒரு பிசிறு இருக்காது. அவர் எப்படி கற்றார்? எப்படி கற்றாருங்க? பெருமான் உணர்த்த அறிந்தார். அவருக்கு அறிந்தது ரெண்டு ஞானம், அபரஞானம் பரஞானம். பரஞானமாவது இறைவனோடு இரண்டர கலந்து நிற்கின்ற முத்தி நிலையை அறிகிற தன்மை. அதை பெருமான் கொடுத்தார், அதை அவருக்கு கொடுத்தார். ஏன்னா அவர் அங்க வந்த நோக்கம் பெருமானோடு கலந்து நிற்பதற்காக அதை கொடுத்துட்டார். அபரஞானம் என்பது என்னதுங்க? கலைகளின் வாயிலாக பெறுகிற ஞானம் அபரஞானம். இது அவருக்கு தேவையே இல்லை. யாருக்கு தேவையில்லை? ஞான சம்பந்தருக்கு அபரஞானம் தேவையில்லை. அவர் அனுபவத்துக்கு அது தேவையில்லை. அப்புறம் ஏன் பெருமான் கொடுத்தாரு அப்படின்னா நமக்காக கொடுத்தார். ஏன்? அவர் தேவாரம் பாடினாதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் அதை பிடிச்சிக்கிட்டு தான் ஏதாவது மேலே ஏறத்துக்கு வழி இருக்கா அப்படின்னு நம்ம ஈடேற்றம் பெறுவதற்காக அவருக்கு என்ன கொடுத்தாரு? அபர ஞானத்தை. இல்லைன்னா அவர் என்ன செய்ய மாட்டாரு? தேவாரம் பாட மாட்டார். தேவாரம் பாட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அவர் என்னது நிட்டை கூடி அப்படியே நின்றுப்பார். குளக்கரையிலே நிட்டை கூடி பெருமானோடு முத்தி இன்பத்தை நுகர்ந்துட்டு அப்படியே இருந்திருக்கலாம். ஆனா அவங்க வந்த நோக்கம் அது இல்லை. எதுக்கு வந்திருக்கிறாங்க? நம்ம எல்லாம் இது பின்னாடி இதெல்லாம் வரும், இதெல்லாம் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு தேவாரத்தையாவது பிடிச்சிட்டு மேலே வரட்டும் அப்படின்னு நமக்கு இந்த கொடையை கொடுப்பதற்காக அவர்கள் இங்க வந்திருக்கிறார்கள். நாம வந்தது வினையினாலே, அவர்கள் வந்தது தவத்தினாலே.
அவங்க மேல இருந்து கீழே வராங்க. மேல இருந்து கீழே வராங்க, எதுக்கு வந்திருக்கிறாங்க? கீழே இருக்கிற ஆளை பிடிச்சி மேலே ஏத்துறது. நாம ஒரு பிறப்பு பிறந்தோம்னா ஒரு படி மேலே ஏறி இருக்கிறோம்னு அர்த்தம். பெரும்பாலும் எல்லாம் அது சட்டமெல்லாம் இல்லை. சில பேர் ஒரு பிறப்புல அநியாயம் பண்ணிட்டு கீழே போறவன்லாம் இருக்கிறான், அவனை பத்தி இங்க பேச்சு இல்லை. பொதுவா நாம ஒரு பிறப்பு முடிச்சோம்னா என்ன ஆயிட்டோம்? ஒரு அப்படி ஒரு படி மேலே ஏறினதா கருதலாம். அது இந்த பிறப்பு ஒழுங்கா வாழ்ந்திருந்தா, பிறப்பு ஒழுங்கா வாழ்ந்திருந்தா நம்ம என்ன செய்யறோம்? ஒரு படி மேலே ஏறுதோம்.
மேல்
அவர்கள்லாம் அங்கிருந்து உச்சத்திலிருந்து கீழே இறங்கி வராங்க.
அவதாரம்
ஏன்னு கேட்டா ஏற்கனவே சொன்னதுதான், நாம மருத்துவமனையில் இருக்கிற நோயாளி, அவங்க மருந்தை குணப்படுத்துகிற மருத்துவர், டாக்டரும் ஹாஸ்பிட்டல் தான் இருப்பாரு, நோயாளியும் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பாங்க.
டாக்டர்
ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது. நால்வர் பெருமக்களும் அறுபத்தி மூவரும் யாரு? நம்மை நோயை நீக்குவதற்கு, நம்முடைய நோயை நீக்குவதற்கு வந்த மருத்துவர்கள். நாமெல்லாம் யாரு? நோய் நீங்குவதற்காக அங்க போயிருக்கிற நோயாளி. அப்போ அவருக்கு அபரஞானம் என்பது நம் பொருட்டு கொடுக்கப்பட்டது, நம் பொருட்டு கொடுக்கப்பட்டது. அனுபவம் என்பது பாசத்து ஞானத்தினாலே அறியப்படுவதல்ல. பாச ஞானம் என்பது கருவிகள் வாயிலாக அறிவது. அப்ப அவருக்கு என்ன கிடையாது? கருவி வாயிலாக அவர் அறியலை. கருவி வாயிலாக அவர் போய் ஒரு ஆசிரியர்கிட்ட உட்காந்து இலக்கணம் படிச்சு, அப்புறம் இசை படிச்சு, இதெல்லாம் படிச்சு பாடி இருந்தாருன்னா அது என்னது?
பாசஞானம்
அது பாச ஞானம். ஆனா அவர் அப்படியே பாடினாரு. மூணு வயசுல அப்படி பாட முடியுமா நினைச்சு பாருங்க. அது என்னதுங்க? இறைவன் உணர்த்த உணர்ந்த நிலை, இறைவன் உணர்த்த உணர்ந்த நிலை.
பதிஞானம்
சரி, இப்போ ஒரு கேள்வி கேட்டு பார்ப்போம். பாச ஞானம்னா எதன் வாயிலாக அறிவது?
கருவிகள் வாயில்
கருவிகள் வாயிலாக அறிவது. பாச ஞானம் கருவிகள் வாயிலாக அறிவது. சரி, இப்போ இங்க இறைவன் தேவையில்லையா?
அதுதான்
தேவைதானே. ஏற்கனவே சொல்லியாச்சு, நீங்க மூச்சு விடணும்னாலும் பெருமான் வரணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ கருவிகள் வாயிலாக அறியலைன்னா நாமளே அறிஞ்சிட முடியுமா? அது அவரு அவரு மெதுவா வரட்டுங்க, நான் முன்னாடி போய் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவரை விட்டுட்டு நாம ஏதாவது வச்சு படிக்கிறதோ கேட்கறதோ பண்ண முடியுமா? இங்கேயும் யார் உணர்த்தணும்?
பெருமான் தான் உணர்வு.
இறைவன் தான் உணர்த்தணும். அப்புறம் அது என்னங்க, அது இறைவன் உணர்த்துவாரு, இது இது மட்டும் அவர் உணர்த்தாமே உணர்த்துறாரு. அவரும் இங்கேயும் யார் உணர்த்துறா?
இறைவன் தான் உணர்வு.
இறைவன் தான் உணர்த்துகிறான். நீங்க கருவிகள் வாயிலாக அறிஞ்சாலும் இறைவன் தான் உணர்த்துகிறான். கருவி இல்லாம உணர்த்தினாலும் இறைவன் தான் உணர்த்துகிறான். அப்ப ரெண்டுமே என்ன ஞானம்?
பதிஞானம் தான்.
பதிஞானம் தானே சொல்லணும். கேள்வி புரியுதா?
புரியுது புரியுது.
புரியுதா இல்லையா? எல்லா ஞானமும் அவன் தான் கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. அப்படின்னா இது இதுக்கு பாச ஞானங்கிறீங்க, அதுக்கு பதிஞானங்கிறீங்களே. அப்படின்னா பாச ஞானம் என்பது கருவிகள் வாயிலாக உணர்த்தப்பட்டாலும் அது இறைவனால் தான் உணர்த்தப்படும் என்பதுல சந்தேகம் இல்லை, சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த உயிருக்கு இறைவனது ஞானத்தை நேரடியா அனுபவிக்கிற தகுதி கிடையாது.
நேரடியா அனுபவிக்கிற தகுதி கிடையாது. இதுக்கு எப்படி கொடுத்தாலும் எப்படி கொடுக்கணும்? கருவிகள் வாயிலாகத்தான் இப்ப கொடுக்கணும். புரியுதா இல்லைங்களா? ஏன் அப்படி கொடுத்தாவே இது ஒழுங்கா அறியாது. உண்டா இல்லையா? பத்து தடவை சொன்னாலும் புரிஞ்ச மாதிரி தான் இருக்கு, புரிஞ்ச மாதிரி தான் இருக்கு இல்லையா? இப்ப பெருமான் நேரடியாக வந்து சொன்னாங்க விளங்க போகுது. அப்ப என்ன செய்யணும்? பக்குவம் வர வரைக்கும் பெருமான் எப்படி நிற்பான்? கருவிகள் வாயிலாகத்தான் உணர்த்துவான். அப்ப இறைவன் நீங்க ஞானம் என்று சொன்னாலே அது திருவருள் இல்லாம விளங்காது. நீங்க பாச ஞானம்னு சொல்லுங்க, பசுஞானம்னு சொல்லுங்க, பதிஞானம், எந்த ஞானம்னு சொல்லிட்டாவே இறைவன் தான் காட்டணும், இறைவன் தான் காட்டணும்.
இறைவன் தான்.
ஆனா என்ன பிரச்சனைனா, அவன் நேரடியா காட்டுறது ஒருத்தருக்கு, மறைமுகமாக நின்று காட்டுவது ஒருவர். நமக்கெல்லாம் எப்படி நிக்கிறான்? மறைஞ்சு நிக்கிறான், மறைஞ்சு நிக்கிறான். அப்ப நமக்கெல்லாம் எப்படி ஒரு கருவிகள் வாயிலாகத்தான் அறிவு விளங்கும். நமக்கு அறிவு விளக்கம்னா எப்படி இருக்கு? யாரோ ஒருத்தர் சொல்லணும், இல்ல நூலை படிக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒண்ணு கேட்கணும். எப்படியோ ஒண்ணு இப்படிதான் நடக்குமே ஒழிய நமக்கு என்ன என்ன செய்யல, நேரடியா அவன் காட்டினாலும் இந்த உயிர் என்ன செய்யாது?
நேரடியா காணும்.
காணாது. எனவே அது பாச ஞானம், அது பாசம். சரி, பதிஞானம்னு என்னதுங்க? இப்ப ஞான சம்பந்தருக்கு உணர்த்தியது போல இறைவன் நேரடியா உணர்த்துவான். அது என்னது?
பத்து
பதிஞானம். இப்ப நடுவுல ஒரு ஞானம் இருக்கு, அது என்ன ஞானம்?
பசங்க
பசு ஞானம். இப்ப பதிஞானம் கருவிகள் வாயிலாக அறிவிப்பது. பாசஞானம் பசுஞானம். இது பசுஞானம்னா பதிஞானம் என்பது இறைவன் உணர்த்துவது, பாசஞானம் என்பது கருவிகள் வாயிலாக உணர்த்துவது.
கருவி
இந்த ரெண்டு முடிஞ்சது. நடுவில் இருக்கிறது என்னது? பசுஞானம். பசுஞானம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை, இந்த கருவியை விட்டு கருவியை விட்டு உயிர் சிவத்தோடு சம்பந்தப்படும். கருவியை விட்டு உயிர் சிவத்தோடு சம்பந்தப்படும். அப்போ இதற்கு அந்த சிவத்தின் அருளினாலே அறிகிற தன்மை வரும். கருவி இல்லாம, கருவி இல்லாம அறிகிற தன்மை வரும். அது என்னது? வியாபக ஞானம். கருவிகள் வாயிலாக அறிஞ்சா அதுக்கு என்ன ஞானம்? ஏகதேச ஞானம். ஏகதேச ஞானம். ஏகதேச ஞானம்னு என்னதுங்க? இப்ப பார், கண் வழியா பார்த்தோம்னா என்ன தெரியும்?
ஒருத்தர் ஏதோ ஒன்று
ஒரு குறிப்பிட்ட தூரம் தெரியும் இல்லையா? காதுல கேட்டா என்ன தெரியும்? ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் கேட்கல. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க சொல்ற மாதிரி. ஏன்னா இது என்னதுங்க? ஒரு எல்லையில நிற்கும்.
வரையறை.
கருவிகளுக்கு என்ன உண்டு? ஒரு எல்லை உண்டு. கண்ணுனா ஒரு குறிப்பிட்ட தூரம் தெரியும். அதுவும் சின்ன வயசுல இருக்கும்போது நல்லா தெரிஞ்சது. வயசாக வயசாக என்ன ஆகி போச்சு? அதுக்கு ஒரு கண்ணாடி போட வேண்டியதா இருக்கு. அப்போ கண்ணாடி போட்டும் இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆயிடுச்சு, அந்த பவர் குறைஞ்சிட்டே வருது. அப்ப இதெல்லாம் எனக்கு ஏகதேசம், அதுக்கெல்லாம் ஒரு வரையறை இருக்கு. ஆனா இந்த வியாபக ஞானம் என்பதற்கு என்ன இல்லை, கருவியே கிடையாது. இங்கேயே உட்காந்துக்கிட்டு என்ன செய்வாங்க? நீங்க முனிவர்கள் சித்தர்கள்லாம் கண்ணை மூடி உட்காந்துட்டு இந்திரன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், இந்திரன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், சூரியன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், சந்திரன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு என்ன செய்வாங்க? இங்க உட்காந்துட்டு கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு சொல்லுவாங்க. அவர்களுக்கு என்ன ஞானம்? வியாபக ஞானம். அவங்களுக்கு இந்த கண்ணு தேவையில்லை. இப்ப அங்க இந்திரலோகத்தில் என்ன நடக்குது, இந்த கண்ணை வச்சுதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் என்ன ஞானம்? வியாபக ஞானம். கருவிகளை விட்டு நீங்கிய ஒரு அறிவு, எங்கும் நீக்கமற அறிகிற அறிவு அவர்களுக்கு வந்துடும். இது எப்ப வரும்னு கேட்டீங்கன்னா இறைவனோடு சம்பந்தப்பட்டாதான் வரும். இறைவனோடு உயிர் சம்பந்தப்பட்டுட்டா இந்த உயிருக்கு என்ன வந்துடும்? வியாபக ஞானம் வந்துடும். கருவி இல்லாமையே அறியும், கருவி இல்லாமையே அறியும். ஆனால் இறைவன் உணர்த்த உணர்கிற நிலையில இதுக்கு ஒரு மயக்கம் வரும்.
நான்
என்னது? நானே அறிகிறேன், நானே அறிகிறேன்னு ஒரு மயக்கம் இதுக்கு வரும். அப்ப அதுக்கு என்ன பேரு?
பசு
பசு ஞானம்னு பேரு. இப்போ மூணு ஞானம் சொல்லி இருக்கிறேன், புரிஞ்சுதா இல்லையா? சொல்லுங்க. பசு ஞானம், பாச ஞானம், பதிஞானம். சரிங்களா? எதுக்கு எவ்வளவு சொல்லிட்டு இருக்கிறேன்னா, இங்க வாக்கு மனமிறந்த வான்கருணையாளன் என்கிற சொல்லுக்குதான் இவ்வளவு விளக்கம்.
வான்கருணை
பாச ஞானம் என்பது வாக்கு, வாக்கு என்ற சொல் எதை குறிக்குது?
வாசம்
பாச ஞானம். மனம் என்பது பசுஞானம். அவ்வளவுதான் வச்சுக்கோங்க, ரொம்ப சிரமப்பட வேண்டாம். பாச ஞானத்தாலும் பசுஞானத்தாலும் இறைவனை அறிய முடியாது தான் செய்தி. இந்த இடத்துல அவ்வளவு வச்சுக்கோங்க, ரொம்ப சிரமப்பட வேண்டாம். இந்த ரெண்டாலும் இறைவன் அறிய முடியாது. அப்ப எதனால் அறியலாம்?
பதிஞானத்தால்
பதிஞானத்தால மட்டும்தான் அறிய முடியும். பதிஞானத்தால தான் அறியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அவனை அவனை அறியணும்னா அருளால தான் அறிய முடியும். நாம் காலையில பார்த்தோமா இல்லைங்களா? அருள் தான் சிவத்தை நோக்கி செலுத்தும். சிவத்தை அறியணும்னா எதனால அறியலாம்?
அருளால்
அருளால தான் அறிய முடியும். முடியும் நம்ம முயன்று எதை அறிய முடியாது? சிவத்தை அறிய முடியாது. நான் இறைவனை பார்ப்பேன், நான் இறைவனை அறிவேன் அப்படின்னு சொல்ற வரைக்குமே நாம் என்ன செய்ய முடியாது? இறைவனை அறிய முடியாது. இப்ப தன்முனைப்பு கெடணும், தன்முனைப்பு கெடணும், அறிவு அடங்கணும். அறிவு அடங்கினாதான் எது விளங்கும்? சிவம் விளங்கி நிற்கும். அதான் கருத்து. எனவே இறைவனை வாக்கு மனாதீதன், மனம் வாசகம் கடந்தான், மனம் வாசகம் கடந்தான் என்பது கருத்து. எனவே வாக்கு மனம் இறந்த இறந்த என்பதற்கு அறிய முடியாது.
வான்கருணை
பாச ஞானத்தால் அறிய முடியாதவன் பசுஞானத்தால் அறிய முடியாது. ஆனா அவன் யாரு? அப்ப அவன் இல்லையா? அப்படி ஒருத்தனே இல்லையா அப்படின்னா அவன் வான் கருணையாளன்.
அவன் சாதாரண ஆள் கிடையாது. யாரு?
வான்கருணை
எல்லையில்லாத கருணையை உடையவன். நம் மீது எல்லையில்லாத கருணையே உடையன். வான் கருணையாள உரு தாக்கரவே நிற்கும் தனி முதல்வன். இந்த உரு என்பது இந்த இடத்துல இந்த பிறப்பு முதலானவற்றை நீக்குகிற பெருமானே தனி முதல்வ நீங்கா பதியினை போல். உயிரை விட்டு இறைவன் என்ன செய்வதில்லை, நீங்குவதே இல்லை என்று சொன்னீங்க. அத்திவிதமா உயிரோடு யார் இருக்கிறா?
பெருமான்
பெருமான் இருக்கிறான்னு சொன்னீங்க. நீங்கா பதியினை போல் நித்தம் பசு பாசம் என்றார். பசுவும் பாசமும் நித்த பொருள்னு சொன்னீங்க. முதல்ல எப்போ சொன்னீங்க? சித்தாந்தம் ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க. மூணு பொருளும் அனாதி நித்த பொருள், இது ஒருவன் தோற்றுவதும் இல்லை அழிப்பதும் இல்லை. அப்ப எப்பவுமே இந்த மூணு இருக்கணும். கேவலத்திலையும் மூணை காட்டுங்க, சகலத்துல மூணை காட்டுங்க, சுத்தத்துல மூணை காட்டுங்க.
சுத்தம்
இப்போ கேவலத்திலையும் சகலத்திலையும் காட்டிட்டீங்க, எனக்கு சுத்தத்துல இந்த மூணையும் காட்டுங்க. சுத்தத்துல மூணையும் காட்டுங்க. நீங்கா பதியனை போல் நித்தம் பசுபாசம் என்றாய். மூணு அனாதி நித்த பொருள்னு சொன்னீங்க. இப்ப என்ன செய்ய? கதியின் இடத்து, கதின்னு என்னது?
பதிவு
முத்தி. கதியின் இடத்து மூன்றினையும் காட்டு. முத்தி நிலையில என்ன காட்டுங்க?
மூணு பதி பசு பாசம்
பதி எங்க இருக்கு காட்டுங்க, பசு என்ன பண்ணிட்டு இருக்கும் காட்டுங்க, பாசம் என்ன பண்ணும். முத்தி நிலையில மூணும் எது எது என்னென்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும், தோன்றுமா தோன்றாதா என்ன, அது அந்த இடத்துல அதனோட இருப்பை எனக்கு காட்டுங்க என்று இந்த பாடல்ல கேட்கிறார்.
காட்டு.
அதுதான் இங்க அடுத்த பாடல். முத்திதனில் மூன்று முதலும் மொழிய கேள். மாணவனே நல்ல கேள்வி கேட்ட, முத்தி நிலையில் மூணையும் சொல்றேன் கேட்டுக்கோ. மூணையும் சொல்லுகிறேன். எது? பதி பசு பாசம் என்ற மூன்றையும் முத்தி நிலையில என்ன செய்துட்டு இருக்குன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. முத்தி தனில் மூன்று முதலும் மொழிய கேட்.
மொழி
சுத்த அனுபோகத்தை துய்த்தல் அணு, போகத்தை துய்த்தல் அணு, போகத்தை துய்த்தல் அணு. போகம்னு என்னதுங்க?
சிவபோகம் முத்த இன்பம்
இன்பம். இன்பம். அங்க போய் என்ன இன்பம்? இங்கேயே நான் இன்பமா தான் இருக்கிறேன், இதுக்கு எதுக்குயா முத்திக்கு போகணுமா? இங்கேயே நான் எப்படி இருக்கிறேன்?
இன்பமாக
சந்தோஷமா தான் இருக்கிறேன், சந்தோஷமா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக அந்த இன்பத்திற்கு ஒரு அடை போட்டார். என்னதுங்க? சுத்த அனுபோகம். சுத்த அனுபோகம், சுத்த அணு, சுத்த அணு, சுத்த போகம். அணு என்பது என்னதுங்க?
உயிர்
அணு என்ற சொல்லுக்கே என்னதுங்க? ஆன்மா என்றது அணுத்தன்மைப்படுத்துவது ஆணவ மலம்.
ஆணவ மலம் இருக்கிற வரைக்கும் வியாபகத்தன்மையுடைய ஆன்மா எப்படி இருக்கும்? ஏகதேசமா நிற்கும். இப்ப நம்ம எல்லாம் அணுத்தன்மை பட்டு நிற்கிறோம். உயிருக்கு இப்ப என்ன உண்டு? வியாபகத்தன்மை உண்டு. எப்பவுமே அது வியாபக பொருள் தான். ஆணவ மலத்தினால இப்ப என்ன ஆயிடுச்சு? உடம்புக்குள்ள கட்டுப்பட்டு நிற்கும். உடம்புக்குள்ள கட்டுப்பட்டு நிற்பதற்கு காரணம் என்னது? ஆணவ மலம். மலம் நீங்கிட்டா நாம யாரு? வியாபக பொருள். வியாபக பொருள். அப்போ அழு.